அன்பே சிவம் மனமே குரு என்று உணர்த்திய குருவே போற்றி சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி சொல்லுங்கப்பா எங்கக்கிட்ட சிஷனாக வந்து அடைய சசிக் ஒரு ரொம்ப ஆசை நீங்கள் என்னை ஏற்றுக்கணும் இல்லை உபதேசம் ஒரு தந்தை கிட்ட போய் ஒரு பிள்ளை என்ப்பா என்ன பிள்ளையாக ஏற்றுக்கு ஏன்னா அந்த தந்தை என்ன சொல்லுவார் அந்த தான் உங்களுக்கு உங்கள் நன்றி ஏன்னா எல்லாரும் நான் உபதேசம் கொடுக்கும்போது பல முறை பல வீடியோக்களில் சொல்கிறேன் நான் உபதேசம் கொடுக்கும்போது ஒரு குரு ஆனால் உங்களோடு இருக்கும்போது சகா சகோதரர்கள் மாதிரி நான் நான் அங்கே குருவாகவே நினைக்கிறதில்லை ஏன்னா என்னுடைய தோற்றத்துக்கு எல்லோரும் மனிதர்கள் யாரும் உயர்ந்தவன் இல்லை யாரும் தாழ்ந்தவன் இல்லை ஒரு குருன்ற ஒரு ஆகாயத்திலிருந்து ஒன்றும் குதிக்கல மனிதனுக்காக மனிதன் குருவாக மாறணும் அந்த மனிதனை நல்வழிப்படுத்தணும் அதுக்காக குருமார்கள் பயன் தரணும் அதனால அவங்க எல்லாம் பேசணும்னு நினைக்கிறவன் நான் அதனால என்ன உங்களோட சீடனா ஏத்துப்பிக்கலான்னா எப்போ நீ இந்த ஆசிரமத்துள்ள காலை வச்சுட்டு அன்னைக்கே இந்த ஆசிரமத்துக்கு நீ சீடனா ஆயிட்ட அர்த்தம் என்ன அதனால சரியான முறையில் சீடனா இருக்கிறாரா குருவா இருக்கிறாரான்றது முக்கியமே கிடையாது நீ உன்னை யாராஞ்சி நான் யாருன்னு நீ தெரிஞ்சுக்கினியா அதுதான் முக்கியம் அதை தெரிஞ்சுக்கிறது தான் ஆறறிவு மனிதனுடைய வேலை இந்த மனித பிறப்பு உலகத்துல அற்புதமான பிறப்பு இந்த மனித பிறப்பு இத்தனி எண்பத்தி நாலாயிரம் கோடி ஜீவராசியில் இந்த மனிதனை மட்டும் ஏன் இறைவன் இப்படி படைத்தான் அப்படின்னா புல்லாகி பூண்டாகி புழுவாகி கல்லு பல்லுயிராகி மிருகங்களாகி செடி கொடி மரமாகி மலையாகி கல்லாகி வந்திருக்கிறோம் அந்த இப்போ ஒன்றாம் கிளாஸில் சேர்க்குறோம் ஒன்றாம் கிளாஸில் எலிமென் ஹை ஸ்கூல் எலிமெண்ட்ரி ஸ்கூலில் சேர்த்து ஹை ஸ்கூல் படிச்சு ஹை ஸ்கூல் இந்த காலேஜை பற்றி காலேஜில் வேலைக்கு போச்சு இத்தனை முன்னேற்றங்களை ஏறி வரோம் ஒரு வாழ்க்கைக்கே ஆனால் இறைவனை அடையறதுக்கு இத்தனை பிறப்புகளை எடுத்து மனித பிறப்பு கடைசி பிறப்பில் வந்து நிற்கிறோம் இந்த கடைசி பிறப்பில் கூட மனிதனை நினைக்காம மனித வா வாழ்க்கை இறைவனை தேடி போகாம எதுக்கு இந்த மனித வாழ்வு இப்படிப்பட்ட அற்புதமான உடல் அமைப்பை தேவையற்றது ஒரு ஜீவனா வாழ்ந்துட்டு போகலாம் போலாம் மனிதன் ஜீவன் இது ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா அதுக்கு உயிர் இருக்குது நமக்கு மனம் இருக்குது மனம் இருக்கிறதில் சிந்திக்கிறோம் செயல்படுறோம் இந்த சிந்தனை தான் இறைவனை எத்தனை போய் சேர்க்குது அந்த இறைவனை சேரணுன்ற நம்பிக்கையோடு நம்ம ஒவ்வொருத்தரும் இதில் பயணம் பண்ணமுன்னா கண்டிப்பாக அந்த பொருளை அடைஞ்சிடுவோம் அதுக்கு முயற்சிகள் அவசியம் முடிவுகள் அவம்பாத்துப்பா முயற்சி பண்ணுறேன் முயற்சி மனிதந்து முடிவு இறைவந்து நம்ம என்ன நன்மை தீமைகள் செய்துமோ அதுக்கேற்ற பலன்கள் நமக்கு உண்டு அதை யாராலையும் தடுக்கவும் முடியாது யாரும் மறுக்கவும் முடியாது அப்படிப்பட்ட வாழ்க்கையினுடைய பயணத்தில் நம்ம எந்த மாதிரியான எந்த நாட்டில் எந்த மனிதனாக இருந்தாலும் வாழலாம் தவறில்லை திரைக்கடல் ஓடி திரவியம் தேடணும் எங்கே பத்து ரூபாய் கிடைக்குது அங்கே ஓடி சம்பாதிக்கிறது நம்ம குடும்பத்தை காப்பாற்றுது அது நம்ம கடமை ஆனால் இந்த கடமையும் முடிஞ்சு கடைசி பொருள் ஒன்று இருக்குது கடவுள்ன்றது அதையும் நம்ம முடிவு வாழ்க்கை முடிவுக்குள்ளே தேடி எடுக்கணும் அப்படின்றத தான் மனிதனுக்கு சிறப்பு அப்படிப்பட்ட மனித வாழ்வு அந்த அந்த முடிக்கணும் அந்த முடிவுக்கு தான் அந்த யோகங்கள் அவசியம் யோகம் இல்லாம ஒரு நாதம் இல்லாமல் ஒரு ஜோதி இல்லாம இறைவனை எந்த மனிதனாலையும் எந்த வேதத்தாலையும் அடைய முடியாது வேதம்ன்றது படிக்க தான் உதவும் தவிர பழக உதவாது ஆனால் பாடம்ன்றது பழக உதவும் படிக்க உதவாது அதனால பழகினிங்கள்ல தான் இறைவனாண்டா அடைய முடியுமே தவிர படிக்கிறதால இறைவன் அடைய முடியாது அதனால வேம்பண்ணா நான் சொல்லுவாரு வேத நூல்கள்லாம் கொளுத்தி சாம்பலாக்கி தண்ணியில் கரையிடாது கடவுள் அடையத்துக்கு உதவாதடானுவாரு ஆனா மனிதனுடைய மனம் ஏற்கங்குறதே அது ஏங்கி ஏங்கி அழுது அழுது புலம்பி புலம்பி இறைவனை போய் அடையணண்டா அதுதான்டா அவன் தாண்டா முழு மனிதன்றார் அப்படிப்பட்ட மனித பிறப்பு இறைவன் அந்த முடிக்கிறதுக்கு இந்த பாதை அவசியம் இதில் பயணம் பண்ணலாம் கண்டிப்பாக முடிப்பீங்க அதை செய்யுங்க உங்கள் ஆசீர்வாதம் கண்டிப்பாக நம்முடைய குருநாதர் எப்பவுமே ஒரே ஒரு வார்த்தையை திரும்ப திரும்ப சொல்லுவார் யார் எதை நம்பி இருக்கிறாங்களோ அவங்களோட செயல் அதை காட்டி கொடுத்துரும் நமக்கு மேலே இறைவன் இருக்கிறாரு நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்கு இறை சக்தி இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லா பாரத்தையும் அவங்க மேலே போட்டுட்டு செயல்களை தொடர்ந்து செய்வாங்க அந்த செயல்களில் எந்த ஆணவமும் எந்த எக்காலமும் அதில் இருக்காது ஏன்னா தனக்கு மேலே ஒரு சக்தி இருக்குது அது எப்போவுமே நாம் நம்மளை பார்க்குது அதற்கு பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம் நம்ம எல்லாருக்கும் இருக்குதுன்னு யாராவது மனசில் உதயம் அந்த மனசில் என்ன இருக்காது ஆணவம்ன்றது இருக்காது ஆணவம் எப்போ வரும் வெளியே இருக்கிற தோற்ற பொருள் எல்லாத்தையும் நம்பியிருக்கிற மனுஷன் ஆணவத்தில் ஆடக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் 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 தோற்றத்தை எல்லாம் கடந்து தோற்றமற்ற பொருளாக இருக்கிற எல்லா எல்லா உயிர்களுமாய் இருக்கின்ற உயிர்கள் மட்டும் இல்லை அசையும் அசையா பொருள் ஜட பொருள் இப்படி இறைவனால் படைக்கப்பட்ட எல்லா உயிருக்குள்ளும் இறைவனாக இருந்து தன்னை மறைச்சிக்கின்னு இருக்கக்கூடிய அந்த பரம்பொருளே நம்ம எல்லாருக்குள்ளே இருந்து நம்மளை ஆட்டு விற்கிறான் அப்படி ஆட்டு விற்கக்கூடிய அந்த மனசு ஆணவத்தில் எப்போவுமே ஆடவே ஆடாது தன் நிலை மறந்தவங்க தனக்கு மேலே ஒரு இறை சக்தி இல்லைன்னு நம்புகிறவங்க தன்னால் எதையும் சாதிக்க முடியும்னு நம்புகிறவங்க அவங்க மட்டுந்தான் ஆணவத்தில் ஆடுவோம் அப்போது நாம் இங்கே இருக்கிற இந்த கூட்டம் எல்லாம் நமக்கு மேலே நம்ம குருநாதர் நம்மளை நடத்துகிறாருன்னு ஒக்காந்து இருக்கக்கூடிய இந்த கூட்டத்துக்கு அன்பு ஒன்றை தவிர ஆன்மீகம் ஒன்றை தவிர வேறொரு பாதை வழி இங்கே நம்ம யாருக்குமே கிடையாது அதனால் எப்போவுமே அமைதியாக இருப்போம் ஆன்மீக வழியில் நடப்போம் நமக்கான பாடங்கள் தெளிவானது ஒரு ஆகாயத்திலேருந்து பெய்யக்கூடிய மழை நீர் எவ்வளோ புனிதமானது அது இந்த பூமியில் வந்து படுற வரைக்கும் அதோடய புனிதத்தனமும் கெடுறதில்லை அது அவ்வளோ பரிசுத்தமான ஒரு நீர் இருக்குது அது எப்போ வந்து அது தண்ணியிலே மறக்குது பரிசுத்தமான அந்த நீர் எப்போ ந ஒரு நல்ல இடத்துல போய் விழுந்தா நல்ல மண்ணில் போய் விழுந்தா விழுகிற மண்ணுக்கேற்ற மாதிரி தன்னுடைய குணத்தை மாற்றக்கூடிய நிலைக்கு போயிடுது எப்போது பூமிக்கு வந்து விழு விழுந்த பிறகு அது இறைவனோடு இருக்கும்போது பரிசுத்தமாக இருக்குது அப்போது நாம் கூட இறைவனோடு இருக்கும்போது இப்போ பாடம் பண்ணுறோம் பாடம் பண்ணும்போது நம்ம யார் கூட ஒண்டி இருக்கிறோம் இறைவன் கூட தான் ஒண்டி இருக்கிறோம் அங்கே நாம் எப்படி இருக்கிறோம் பரிசுத்தமாக இருக்கிறோம் அந்த மழை துளி எவ்வளோ புனிதமானதோ அவ்வளோ புனிதமான ஒரு நிலையில் நம்மளுடைய ஆன்மா இருக்குது அதுக்கு துணையாக படாத பாடு நம்மளுடைய மனமும் அவ்வளோ புனிதத்தன்மைக்கான முயற்சியை அது மேற்கொள்ளுது வெளியே வரும்போது ஆடக்கூடிய அந்த மனசு பாடத்தில் உக்காந்து பாடத்தில் நல்லா பண்ண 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 அந்த அலங்கோலமான மனசு ரொம்ப அழகான மனசாகி தன்னோட தன்னோட சுயத்தை நோக்கி தான் யார் அந்த உணர்வு நிலையில் ஒன்றி நிற்கும் போது தானும் புனிதமான பொருள்தான் இந்த புனிதமான பொருள் எங்கேந்து வந்திருக்கோம் வேறொரு புனிதமான பொருள் இல்லைன்னா இது வந்திருக்காது அப்படின்ற ஒரு நிலையோட பாடம் பண்ணும்போது மட்டும்தான் நாம் இறைவனோட ஒன்றி கலந்து உட்கார்ந்து இருக்கிறோம் வெளி உலக வாழ்க்கைக்கு வந்ததுக்கு தான் இறைவனுக்கும் நமக்குமான உறவு துண்டிக்கப்படுது ஏன்னா அங்க இறைவனோட செயல் குறைஞ்சு தன்முனைப்பு அதிகமாகுது தன்னால் எதையும் செய்ய முடியும் ஏன்னா உலகத்தோட தோற்றம் எப்படி இருக்குதுன்னா எல்லாத்தையும் மயக்கக்கூடிய ஒரு ஆற்றல் இந்த கிட்ட இருக்கு ஒரு குழந்தை இந்த உலகத்தை பார்க்காத வரைக்கும் இந்த உலகத்தை ரசிக்காத வரைக்கும் அந்த குழந்தையும் கடவுளும் கூட ஒரே தன்மை தான் எப்போ ரசிக்கும் மனம் இல்லாத வரைக்கும் அதுக்கு உலகம்னா என்ன தெரியாது அதுக்கு ஆசைன்னா என்ன ஒன்றும் கிடையாது அப்போ ரெண்டுமே இல்லாத நிலையில் அதுவும் கடவுளும் ஒரே நிலையில் அதனால தான் கண்ணதாசன் சொன்னார் குழந்தையும் தெய்வமும் குணத்தால் ஒன்று ஏன்னா அந்த குணம்ன்றது பரிசுத்தமாக இருக்குது ஒரு மலரோட தன்மை மாதிரி இருக்குது அதுல வாசம் மட்டும்தான் இருக்குது பார்க்கும்போதே நம்மளை கவர்ந்து இழுக்குது அதுல முகம் துளிக்கக்கூடிய எந்த விஷயமும் ஒரு குழந்தை கிட்ட சுத்தமாக கிடையாது ஏன்னா அதுவும் குழந்த தெய்வமும் ஒன்றுன்னு நிலை ஏன்னா ஏன் அப்போ ஒன்று அப்படி மட்டும் வந்தது அதே குழந்தையிலேருந்து தானே நாம வந்தோம் அப்போ இப்போ நானும் இறைவனும் ஒன்றுன்னு சொல்ல முடியுமா இல்லை அப்போது குழந்தை கிட்ட இல்லாத ஏதோ ஒன்று இப்போ என்கிட்டருந்து முளைச்சி ஒரு ஆலமரமாக விழுது விட்டு போயிருக்குது அது அதுக்கு பேர் என்னது மானம் அதுதான் ஐயாவோட சீடர்கள்ன்றதுக்கு அர்த்தமே இதுதான் இப்போ கேட்ட உடனே கேள்விக்கு பதில் சொன்னீங்க பார்த்தீங்களா அதுக்கு முக்கியமான காரணம் விதை இல்லாமல் மரம் இல்லை அதே போல் மனம் இல்லாமல் உலகம் இல்லை என்றைக்கு மனம்ன்றது உதயமாகுதோ அன்னைக்கு உலகமே பிரதானம் அந்த உலகத்தை படைச்சு என்ன படைச்சு எல்லாத்தையும் படைச்சு சும்மா இருக்கிற அந்த இறைவனுக்கும் நமக்கும் நடுவில் ஒரு திரை மாதிரி வந்து நின்னுது எதே மனம் ஏன் அதுல ஆயிரத்தி எட்டு அழுக்கு இருக்கு ஏதோ பிறந்ததுக்கு அப்புறம் நாம பூசிக்கணும் அந்த அழுக்கு தான் அதுல இருக்குதானே அப்படி இல்லைப்பா பிறவிக்கு காரணமான அந்த கர்மான்ற அழுக்கே மனசுல இருக்கு ஏற்கனவே சொன்னதான் விதை இல்லாமல் மரம் இல்லை விதை இல்லாமல் செடி இல்லை எல்லாத்துக்கும் காரணமான ஒரு பொருள் இருக்கும்னா நாம் பிறக்கிறதுக்கும் காரணமான ஏதோ ஒரு பொருள் இல்லாமல் இந்த பூமியில் இந்த தேதியில் நம்ம பிறக்க வேண்டிய காரணமே இல்லை ஏன்னா உலகம் தோன்றி எத்தனையோ லட்சம் வருஷம் ஆயிடுச்சு அதில் மனுஷன் தோன்றி எத்தனையோ ஆயிரம் வருஷம் ஆச்சு நாம் இன்றைக்கி தான் இந்த பூமியில் வந்தமான அப்படிலாம் கிடையாதுப்பா ஏற்கனவே நீ இருந்ததுனால தான் இன்றைக்கும் இருக்கிற இன்னைக்கு நீ இருக்கிறதுனால தான் எப்பவும் இருக்க போறேன்ற அந்த தேவ வாக்கு யாருதே ஐயாது ஏற்கனவே இருந்த நான் செஞ்ச செயல்கள் எல்லாம் வினையாக மாறி விதியாக மாறி என்னோட பிறவிக்கு காரணமாக அமைஞ்சு இன்னைக்கு ஒரு பிறவி எடுத்து நான் இங்கே உக்காண்டிருக்கேன் அப்ப இந்த பிறவி எனக்கு வேணான்னா நான் என்ன பண்ணணும் இன்னைக்கு நான் அநியாயம் பண்றதை முதல்ல நிறுத்தணும் தவறுகள் பண்ணுறத முதல்ல குறைக்கணும் ஒரேடியாக நிறுத்த முடியாது குறைச்சிக்கணும் எது சரி எது தவறுன்றதை தெளிவுபடுத்திக்கினே இனி இதெல்லாம் தவறுன்னு ஒரு முடிவுக்கு வந்து அந்த தவறுகளை செய்யாமல் இருக்கிறதுக்கான எல்லா முயற்சிகளும் நாம் தொடர்ந்து எடுக்க எடுக்க எடுக்கனாகும் தீய செயல்கள் செய்கிறது முதல்ல குறையும் அதனால தான் நம்ம பெரியவங்களாம் என்ன பண்ணிட்டாங்க என்ன சொன்னாலும் மனுஷன் இனம் கேட்காது அப்படின்னு என்ன பண்ணிட்டாங்க செவ்வாக்காமல் ஒரு விரதம் வெள்ளிக்கிழமை ஒரு விரதம் சனிக்கிழமை ஒரு விரதம்னு நாட்கள் பெயர்லையா கடவுள் பெயர்லையும் விரதங்களை ஏற்படுத்தி அந்த விரதம் நாட்களையாச்சி நீ ஒழுக்கமாயிரு அப்படின்னு கடவுள் பெயரால் அங்கே ஒரு ஒழுக்கத்தை நம்ம வாழ்க்கையில் பெரியவங்க நிலைநாட்டியிருக்காங்க எதுக்காக இந்த உண்மைகள்லாம் நல்லது கெட்டது பாவ புண்ணியம்லாம் சொன்னால் மனுஷன் இனம் கேட்காது அப்போ கேட்கணும்னா தன்னை மீறி ஒரு சக்தி இருக்குதுப்பா அந்த சக்தியை நீ கொண்டாடு அந்த சக்தியை நினைச்சு நீ ஒரு நாள் விரதம் ஆயிரு உன் வாக்காலையும் உன் மனசாலையும் உன் செயலாலையும் நீ பரிசுத்தமாக இருக்கிறதுக்கான முயற்சிகளை நீ எடுத்தனா தீய செயல்கள் தன்னால் குறையும் தீய செயல்கள் குறைஞ்சா நாம் என்ன சும்மா இருப்போமா சும்மா இருக்க மாட்டோம் அதுக்கு ஈக்குவலாக நல்ல விஷயங்களை செய்யறதுக்கான எல்லா விதமான முயற்சிகளையும் நாம் தொடர்ந்து எடுக்க எடுத்துக்கொண்டே இருப்போம் அப்போ தீய செயல்கள் செய்தால் தீய பலன்கள் விளையம்னா நல்ல செயல்கள் செய்யும் போதே என்ன வரும் புண்ணிய பலன் நமக்கு கிடைக்கும் புண்ணிய பலன்கள் கிடைச்சா என்ன ஆகும் பத்து அடி வாங்கணும் உடலில் பலம் இல்லாத ஒரு பத்து அடி வாங்கினா என்ன ஆகும் என்ன சாமி ஆகும் வலி தாங்க முடியாமல் கந்தி கதறி துடிப்பான் உளுந்துருவான் இதே உடல் பலம் உள்ளவன் இப்போ தேடி வாங்கினா அந்த நேரத்துக்கு வலி ஏற்றாலும் அதுக்கப்புறம் தொடச்சிக்கின்னு சமாளிச்சிக்கின்னு போயிடுவான் அப்போ உடல் பலத்துக்கும் உடல் பலம் இல்லாத போனதுக்கு காரணம் தான் என்னது பாவமும் புண்ணியமும் அப்போ நாம் செஞ்ச வினையால் நாம் துன்பம் அனுபவிக்கணும்னு வரும்போது நம்மளால் கதறி அழுதோம்னா நமக்கு புண்ணிய பலன் இல்லை எந்த துன்பம் வந்தாலும் நம்ம கலங்காமல் நின்றோம்னா நமக்கு என்ன இருக்குது புண்ணிய பலம் இருக்கிறதுனால தான் தோண்டு விழாம சோந்து போகாம அடுத்தடுத்து போகிறோம்னாலே உன் முதுகெலும்பு மாதிரி நீ செஞ்ச புண்ணிய பலன் உன் கூடவே நின்று உன்னை காப்பாற்றினு இருக்குது அப்படின்றது இதில் பட்டவர்த்தனமாக நாம் புரிஞ்சுக்கலாம் சரிங்களா அப்போது சோதனைகளை நம்மளால் தவிர்த்திலாம் எங்கேயும் ஓட முடியாது இதுதான் பூமி இந்த பூமியை விட்டால் இந்த உயிர்கள் வாழறதுக்கு இந்த மனுஷனை வாழறதுக்கு வேற ஒரு இடை இடை ஒரு இடம் இந்த உலகத்தில் இறைவன் படைக்கலை இதுதான் ஒரே ஒரு தான் இதுதான் சொர்க்கம் இது தான் நரகம் வேற ஒரு இடம் எதுவும் இல்லை அப்போது இங்கே நாம் எப்படி வாழறோன்றதை பொறுத்து நம்மளுடைய வாழ்க்கை எதிர்காலத்துலையும் எல்லாருக்கும் உதாரணமாக இருக்கலாம் உதாரணம் ரெண்டு விதமாக இருக்கும் எப்படி இருக்கும் வாழ்ந்தா இவரை மாதிரி வாழணும்னு இருக்கணும் அப்புறம் இன்னொரு உதாரணம் என்னது ஐயோ யூன மாதிரிலாம் நம்ம வாழவே கூடாதுன்னு இருக்கணும் ரெண்டு உதாரணம் ரெண்டு விஷயங்களே எப்பவுமே ஒன்று ஒன்று தொடர்ந்துக்கினே இருக்கும் வெளிச்சம்னு ஒன்று இருந்தால் இருந்தால் இருட்டுன்னு ஒன்று இருக்கும் இன்பன்னு ஒன்று இருந்தால் துன்பம் ஒன்று வரும் நாம் வேணும்னு சொன்னாலும் வேணான்னு சொன்னாலும் ஒன்று ஒன்று தொடர்ந்துக்கினே இருக்கும் எனக்கு இன்பந்தான் வேணும்னு இன்பத்தை தேடி ஓடனால் அதோட முடிவான பலனான துன்பத்தையும் நாம் அனுபவிச்சு தான் ஆகணும் அதனால தான் எல்லா பெரியவங்களும் என்ன சொன்னாங்க எனக்கு இன்பமும் வேணாம் துன்பமும் வேணாம் நான் நிம்மதியாக இருக்கிறதுக்கான வழியை சொல்லி இறைவா அப்படின்னு நீ இறைவன் கிட்ட என்ன சொன்னாங்க நீ எதையும் கேட்காத அமைதியாக இருக்கிறதுக்கான வழியை மட்டும் இறைவன்கிட்ட கேளு உன் மனசு என்னைக்கு அமைதியாகுதோ என்னைக்கு சஞ்சலம் இல்லாமல் இருக்குதோ அன்னைக்கு இறைவனை நீ வேண்ட வேண்டிய வேலை இல்லை ஏன்னா உனக்குள்ளே இறைவன் வந்தால் மட்டும்தான் நீ அமைதியாக இருப்ப நீ நிம்மதியாக இருப்ப உன் வார்த்தையில் தெளிவு இருக்கும் எப்போ இருக்கும் உன் மனம் என்ற அந்த கோயிலில் இறைவன் ரவன் வந்து குடிகொண்டால் மட்டும்தான் அது சாத்தியம் மனசு எப்படிப்பா இருக்கும் அவையா இருக்கும் இன்னொரு புலவருக்கும் ஒரு வாக்குவாதம் அந்த வாக்குவாதத்தில் புலவருக்கு அவையார் மேலே பெரும் கடும் கோபம் தான் புலவர் எவ்வளோ எவ்வளவோ முயற்சிகள் பண்ணுறோம் எவ்வளோ பாடல்கள்லாம் எழுதுகிறோம் நமக்கு எல்லா புலமும் இருக்குது ஆனால் நம்மளை யாரும் அங்கீகாரமே கொடுக்க மாட்றாங்க நானும் தலையால் தண்ணி குடிக்கிறேன் ஊரே நம்ப மாட்டேங்குது எல்லா முயற்சியும் எடுக்கிறேன் யாரும் மதிக்க மாட்டுறாங்க ஆனால் இந்த பொம்பளை யார் அவையாரை பற்றி சொல்கிறாங்க இந்த பொம்பளை எங்கே போனாலும் சிறப்பு கொடுக்குறாங்க எங்கே போனாலும் அவங்களுக்கு தேவையான அந்த பெருமை கிடைக்குது நமக்கு கிடைக்காத விஷயம் ஒன்றுமே பண்ணாமல் இந்தம்மா அடி எடுத்து வச்சாலே எல்லாரும் அந்த அம்மாவுக்கு மரியாதை செலுத்துகிறாங்களே அப்படின்னு அந்த கோபம் என்ன பண்ணுது அந்த புலவரோட மனசில் வெளிப்படுது நாம் எவ்வளோ முயற்சி பண்ணி கிடைக்காத அந்த மரியாதை அந்த மாதிரி ஒன்றுமே பண்ணாமல் சும்மா வந்து அழகாக மரியாதைலாம் வாங்கி போகிறாங்களே கடும் கோபத்தில் என்ன பண்ணுறாங்க இந்த அம்மாவை இன்னைக்கு அவமானப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி ஒரு பாடல் ஒன்று எழுதுறாரு என்ன பாடல ஒற்றைக்கால் பந்தலடி மூன்று இதழடி அது என்னடி நீ சொல்லடி பாடி போடின்னு கூட்ட உடனே அந்த புலவருக்கு ரொம்ப சந்தோஷம் அவ யார இன்னைக்கு சபையில அவமானப்படுத்திட்டோம் அப்படின்னு யாருக்கு சந்தோஷம் மனசு சந்தோஷமா ஆகி போச்சு எந்த சபையில் அவையாருக்கு மரியாதை கட்சியா அதே சபையில் அவையாரு அவமானப்படுத்தான்னு ஒரு நினப்பு அப்போ அவையார் எதில் நிற்கிறாங்க அவையார் யார் யாரையும் திட்ட வேண்டிய அவசியம் இல்லை அவங்க வேலையை அவங்க செஞ்சு வைக்கிறாங்க அப்போ அவையாருக்கு இதை கேட்ட உடனே பதில் சொல்கிறாங்க என்ன சொல்கிறாங்க சரிப்பா பதில் சொல்கிறப்பா அந்த கீரை என்ன நான் சொல்லிடுறேன் எட்டே கால் லட்சணமே எமனேறும் வாகனமே கூறையில்லா வீடு குட்டி சோறு யாரை எடா கேட்கிறாய் அது ஆரைக்கீரை எடா பதில் பதில் சொல்லிட்டாங்களா கால் லட்சணமே யமநேரம் வாகனமே கூரை இல்லா வீடு குட்டி சோற இறைவன் இல்லாத வீடு அவ்வையார் சொன்ன இந்த நாலு வரிக்குள்ள அடங்கும் எந்தெந்த வரிக்குள்ள அடங்கும் கூரை இல்லா வீடு கால் லட்சணமே யமநேரம் வாகனமே கூரை இல்லா வீடு குட்டி சுவரே இறைவன் இல்லாத மனம் இந்த நாலு நிலையில நின்று பரிதவிக்கும் எப்படி சாமி இருக்கா இறைவன் இல்லாத மனம் இந்த பொருள் இருந்தா நமக்கு பார்க்க சகிக்குமா முகம் சுழிச்சுப்போம் குறை இல்லாத வீட்டில் போய் யார் உக்காந்துப்பா குட்டி சோர் மேல யார் உட்காந்துப்பா உருப்படாத கூட்டம்லாம் தான் போய் உட்காந்துக்கும் நல்ல கூட்டம்லாம் காரத்தில் உட்காந்துக்கோ புரியுதுங்களா அப்போது நம்ம மனம் அந்த மாதிரி ஆகக்கூடாது